அடி என்னடி நீயும் இந்த ஊரில் தான் கிடக்குற? ம் நம்மளாம் நாங்கள் வேலைக்கு போகாதப்ப என்னென்ன வேலை பண்ணிக்கிட்டு இருந்தோம் நம்ம. ம் நல்லா நாலு பேரும் சேர்ந்துக்கிட்டு எங்கெங்கே போகணுமோ போய் இண்டு இடுக்கு எல்லா இடத்தையும் சுற்றி கித்தி என்ன பேசுகிறாங்க ஏது பேசுகிறாங்கன்னு கேட்டுக்கிட்டு தானே என்ன பிரச்சனைன்னு தெரிஞ்சுக்கிட்டு தானே வருவோம். ம் ஏட்டி வீட்டில் இருந்துக்கிட்டு ஒரு கதை கூட தெரியலன்ற இதை என் மாமியாரை கேட்டோன்னு வச்சுக்கையா புட்டு புட்டு வச்சுக்கிடுவான் அந்த கிழவி. அந்த அளவுக்கு இருக்குது கிழசுங்க. நமக்கு என்னடி ஏட்டி எனக்கு ஒன்றும் கையும் புரியல காலும் புரியல, இவ போகிற தினுசும் சரியில்லை. என்னடி இது என்ன வாடி இருக்கும்? ஏட்டி அவளை பார்த்தாலே கொஞ்சம் ஒரே குதூகலமாக இருக்குது. இத்தனை வருஷத்துல நானும் பார்த்தது இல்லாட்டி அந்த குட்டி வெ இந்த பியூட்டி பார்லருக்கு போய் ம் என்னவா இருக்கும் ஒன்றும் விளங்கலையே. எது மாப்பிள்ளை கிப்பிளை பார்த்துட்டாளா இவ விருப்பத்துக்கு? எனக்கு என்னமோ இந்த வயசுல இப்படி பண்ணுறான்னா அப்புறம் என்ன என்னவா தோணும் நமக்கு? என்னதான் தோணும்? ம் ம் என்னதான் நினைக்கிறதுன்னு எனக்கு ஒன்றும் விளங்கலையே.
எக்கா நீ ஒரு ஆள் பார்த்துக்க, நீ இருந்த எங்களுக்கு த தெகிரியம் தம்பா இருந்துக்கிட்டு நாங்கள் உன் பேரை வச்சுக்கிட்டு உன் கூட சுற்றிக்கிட்டு திரிஞ்சோம். என்னம்மா நீயும் வேலைக்கு போனியாம் வேலைக்கு. ஆ அப்போ நாங்கள் எங்கே தான் போனோம், எங்கேயும் வரல தெரியுமா? இங்கே கூட வந்து உக்காரலக்கா. ம் ரேஷன் கடைக்கு தான் ரெண்டு பேரும் என்னமோ அரிதா அரிதா போவோம். அதுவும் காலையில் போனை பண்ணிக்கிட்டு அம்மா அரட்டை அடிக்கலாம்னு போவேன். அங்கே போய் நின்ன வேகத்துக்கு என்னமோ முன்னாடியெல்லாம் கூட்டமாக இருக்கும், இப்போ போன உடனே வாங்கிக்கிட்டு வர்ற மாரி நிற்கிது. அங்கே கூட்டமும் இல்லை ஒன்றும் இல்லை. ம் அப்புறம் என்னத்தை பண்ணுறது? வாங்கினோமா சரி போனால் வீட்டுக்கு போனால் ஏதோ ஒரு வேலை செய்வோம், வித்தை செய்வோம். ம் இந்த பயலுவ இந்த யூடியூப்பை பார்த்து பார்த்து எனக்கு அதை செஞ்சு கொடு, பீஸா செஞ்சு கொடு, சீஸா செஞ்சு கொடு, என்னென்னமோ சொல்கிறானோ ஒன்றும் விளங்க மாட்டேங்குது. பீஸான்னு நான் இன்ன வரைக்கும் என் கண்ணால் பார்த்ததில்ல. அப்படி காட்டி அவனும் செஞ்சு ஒரு நாள் செஞ்சு கொடுத்தா பண்ணு மேலே சாம தடவி கார சாம தடவி என்னென்னமோ போட்டு கொடுத்தானோ நல்லா தான் இருந்துச்சு பார்த்துக்க. ஆ அப்புறம் என்னமோ ஒரு நாள் இந்த பாலில் என்னமோ செய்கிறாங்கன்னா பிசினி மாரி வாயில் வச்ச கட்டி ஆயிடுது. எடுத்து பார்த்தா சின்ன பப்புளுக்காம மாரி முன்ன மாரி என்னென்னமோ செஞ்சு செஞ்சு கொடுக்குறானோ இந்த பயலுவ. இந்த யூடியூப்பை பார்த்து நானும் என்னத்தை செஞ்சோம், என்னத்தை எங்கேயும் வெளில போகிற வேலை இல்லையே, இந்த பயலுகளுக்கு ஏதாவது செஞ்சாது கொடுப்போம்னு அப்படி போயிடுறது என் கண்ணோட்டம். நான் என்னத்தை பார்த்தேன் சொல்லு பார்ப்போம்.
அந்த கதையை ஏண்டி கேட்குற? ம் எப்பா இந்த இருக்கால சூரிக்குட்டி கிட்டத்தட்ட என்னன்னு தெரியல. பத்தாவது போனாலும் போனா பார்த்துக்க, அதுலேருந்து போட்டு சுளுக்க எடுக்கிறாங்க போல இருக்கு அவளை. அதுலேருந்து அவள் நம்மகிட்ட பேச்சுவார்த்தை கூட வச்சுக்கிறதுல டீ. காலையில போகிற நேரத்தில் என்னம்மா செஞ்சேன்னு கேட்பா ஒரு வார்த்தை. என்னம்மா அதை செஞ்சேன் இதை செஞ்சேன்னா மதியம் வீட்டுக்கு வர்றதே இல்லை பார்த்துக்கடி. அந்த அளவுக்கு அவளை சக்க புரியுற மாதிரி புடிக்கிறாங்க போல இருக்கு பள்ளிக்கூடத்தில். நானும் புடிட்டு புடிட்டு தானே உக்காந்துருக்கிறோம். பெரியவ நல்லா படிச்சா அதை வெளிநாட்டுக்கு போட்டால் மாதம் பத்து லட்சம் கை நிறைய சம்பாதிக்கிறா. எந்த மாப்பிளையும் வானான்னுவாங்களோ இனிமே என் அவளை. ம் அந்த தகுதிக்கு கொண்டு வந்துட்டான் அவளை. இவ சின்னவ சரியான புளி முட்டை ராமசாமிடி. ம் நல்லா தின்னுப்புட்டு கொரட்டை அடிச்சுக்கிட்டு காலை கலப்பிக்கிட்டு தூங்குறது தான் இவளுக்கு வேலை. எப்போ பத்தாது போனாலும் நாங்கள் ஒன்றும் சொல்லலை. ஒரே ஒரு வார்த்தை ஆரம்பத்தில் சொல்லி வச்ச மத்துக்க, எட்டியே எங்கே பாரு, நீ பள்ளிக்கூடம் போய் படித்து பாஸ் ஆகலைன்னா நேரத்தோட ஒக்காளுக்கு முன்னாடி உன்னைய வந்து ஏதாவது லூசு பயிருக்கு கட்டி கொடுத்துருவோம் பத்துக்க. அப்புறம் நீ போய் சாணி வாரத்தும் உன் ஆயாக்காரி என்ன கஷ்டப்பட்டு கிடக்கிறாளோ அத்த மாதிரி தான் நீ கஷ்டப்பட்டு கிடக்கணும் நம்பர். அத்தோட மூடிக்கிட்டு பள்ளிக்கூடம் போன பார்த்தா அங்கே சொல்கிறதெல்லாம் கேட்டுக்கிட்டு சமத்தா இருக்கிறான் மாட்டி. ஐயா என் வீட்டுல பெரிய வாயாடிட்டு அந்த மொட்டைச்சிக்கு அடுத்தவ. ம் அப்போ அது நான் என்னமா அமைதியாக இருக்கிறாள், நானும் சந்தோஷமா இருக்கிறோம். இந்த உன் புள்ளியோ கதை கேட்டதுக்கப்புறம் என் புள்ள கதை எனக்கு வந்து போச்சு. சரி சொல்லு. ஆ
என்னத்த சொல்கிற? அதான் சொல்கிறேன்னே, நீ இல்லாத ஒன்றுத்துக்கும் போகலை, உங் எங்கேயும் போகலை, எந்த நியூஸும் எனக்கு காதில் வரலக்கா. அப்புறம் என்ன செய்யறது? ம் என்னத்தை நம்ம கண்டோனும் நானும் போய் தின்றது, தூங்குறது, சமைக்கிறது, இதுகளுக்கு துணி கடை துணி துவைக்கிறது, அதுதான் செத்த என் புருஷன் கடையில் போய் செத்த மாற்றி விடுவோம் சாப்பிட்றதுக்கு. இப்படி கொஞ்சம் வேலையில பார்த்துக்கிட்டு இருந்தோம். மற்றபடி ஒன்றும் கிடையாதுக்கா. ம் எனக்கே போர் அடிச்சு போச்சு. இந்த ஊருக்காரவே அப்படி என்ன கண்ணியம் கட்டுப்பாட்டோடவா இருக்கிறாளுவோ நீ எனக்கே சந்தேகம் வந்து போச்சுன்னா. ம் என்னம்மா ஊர் ஃபுல்லாக கொத்திக்கிட்டு சிக்கிக்கிட்டு கிடக்கும். எப்போ பாரு ஒரு பக்கம் ஒப்பாரி சத்தம் கேட்கும், ஒரு பக்கம் ஆம்புலன்ஸ் சத்தம் கேட்கும், ஒரு பக்கம் போலீஸ் சத்தம் கேட்கும், ம் ஒரு பக்கம் திருடன் திருடன் சத்தம் கேட்கும். இம்மா சத்தமும் இல்லாத பிடிச்சோ இந்த பஞ்சவர்ண அக்கா சொல்லி சயா வேலைக்கு போனதில் அப்படின்னு எனக்கு ஒரு சந்தேகமே எழும்பி போச்சுப்பா. அந்த மாரி ஆகி போச்சு. அப்புறம்தான் என்ன பண்ணிவிட்டேன், அடப்போ அது கிடக்குன்ட்டு தான் இந்த புரோக்கரை பார்த்து காசை கொடுத்து நம்ம வேலையில் சேருவோம்னு வந்தேன். நல்ல வேலை கடவுள் மாரி வந்து காப்பாற்றின பார்த்துக்க நீனு. இல்லைனா மட்டும் எப்பா அந்த ஆள் எங்ககிட்ட காசை ஏமாற்றிக்கிட்டு போயே இருந்திருப்பான்.
ஏன் லலிதாக்கா, நீ பேசுகிறதே எனக்கு ஒன்றும் புரியல. ஆ நாங்கள் இருந்தால் இதெல்லாம் நடக்குது, நாங்கள் இல்லைன்னா எதுவுமே நடக்கலைன்றியா? அப்போ நாங்கள் தான் எல்லாத்துக்கும் காரணம்னு சொல்ல வரியா? ஆ என்ன பேச்செல்லாம் வித்தியாசமாக போகுது. ஏன் ரெண்டு முட்டுக்கட்டையோட உக்காந்துட்டு கேட்குறத பாரு. ஏக்கா கேளுக்கா பஞ்சவரம் தக்கா, அப்போ என்ன அர்த்தத்தில் பேசுது லலிதாக்கா? எனக்கு ஒன்றும் விளங்கலையா? எட்டி சயா என்னக்கிட்ட மட்டும் வாயை கிளி கிளின்னு கிளிப்பட்டி அங்கே சொல்கிறத கேட்க மாட்டேன். ம் லலிதாக்கா சொல்கிறதுக்கு என்ன அர்த்தம்னு கேளு. ம் அப்போ நாங்கள் தான் இந்த ஊரில் பாதி பிரச்சனைக்கு ஆளுவளோ? என்னடி இது பெரிய இதாக இருக்குது.
அதானே அப்படி சொல்ல வர்றது எப்படி இருக்கு? ஏக்கா நாங்கள் தான் இப்போ இந்த ஊரில் பிரச்சனைகளை ஏற்படுத்துகிறோமாக்கா? ஆடியா ஏட்டி அவ என்னமோ பேசி குழப்பி கீழே உடுத்து மேலே கலப்புறான்னா நீ அதுக்கு மேலே கேட்டுக்கிட்டு சொல்றியா? நீங்களும் வேலைக்கு போனீங்க, இங்கே பிரச்சனை ஒன்றும் எதுவும் இல்லாத மாதிரி தான் எனக்கு தெரிஞ்சுதுன்னு சொன்னதுக்கு என்னம்மா நான் வந்து நீங்கள் தான் பிரச்சனை பண்ணீங்கன்னு சொன்ன மாரி சொல்கிறீங்களா? அவளும் சொல்கிறானே, இவ கேட்குற பாரு அக்கா. பஞ்சவரந்தக்கா நீ கேட்குறியா என்ன? ம் எப்படி பேசுகிறாளோ பேரு ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு.
ஐயா ஐயா நான் சொல்லுவேனா? ஆ எப்போ பாரு நீங்கள் மூணு பேர் என்ன தனியாக பிரித்து தானே பே பார்க்குறீங்க. நான் இதுக்கு தான்க்கா நான் செவனோன்னு கடந்தேன் பாரு. ம் என்னம்மா அவள் எப்படி பேசுகிறா பாரு இந்த சுள்ளி என்ன போய் எப்போ பாரு நானும் ஒரு கணக்காக தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். என்னை பார்த்தா மட்டும் அவளுக்கு எப்படி தான் இருக்குமோ தெரியல. என்னை உங்கள் குரூப்புலேயே சேர்த்துக்க மாட்டேங்கிறா அவள் சுள்ளி. ம் நான் வந்தாலும் அவளுக்கு பிடிக்க மாட்டேங்குது. மூஞ்சி ஏழு முகலம் அகலத்துக்கு போகுது. ம் நான் என்னத்தை தான் சொல்கிறதுன்னு எனக்கு தெரில. பிடிக்கலன்னா பிடிக்கலன்னு சொல்லிடி சொல்லி சொல்லி நான் இனிமேல் இந்த பக்கம் வர மாட்டேன், உங்கள் குரூப்புலேயும் உட்கார மாட்டேன். அதை விட்டுட்டு கூட்டு வச்சு என்னமோ புதுசு புதுசாக கதை கண்டுபிடிச்சி நான் சொன்னேன் கிண்ணன்ற மாரி பேசுகிறீங்களே. நான் என்ன கலப்பாட்டில் சொன்னேன், நீங்கள் என்ன சொல்கிறீங்க? ஆ ஏக்கா வயசில் பெரிய ஆள் நீ பார்த்துக்கிட்டு கம்முன்னு இருக்கிறியாக்கா, என்னக்கா இது?
உனா நீ என்னையே சொல்லுடி, வயசுல பெரிய ஆளு வயசுல பெரிய ஆளுன்னு. என்ன ஒரு வயசு ரெண்டு வயசுல பெரிய ஆளா இருப்பேன், வேற என்ன? சரி இரு நான் கேட்கறேன். இது என்னடி உங்க ரெண்டு பேருக்கு பிரச்சனை? எப்ப பாரு ஏதாவது ஒண்ணு புதுசு புதுசா கலப்புறீங்களே. அவ பொதுவா சொன்னா அவ வெளியில வர்றதுக்கு அவ சொல்லியிருக்கிறா. ஆனா ஊருக்குள்ள என்ன கதை நடக்குதுன்னு அவளுக்கு அடி தெரியும். அவ வெளியில போய் வந்தா தானே தெரியும். அவ சொல்றதும் கரெக்டு தானே. ஏடி சொல்லி எப்ப பாரு நீனு வினோதமா தாண்டி பேசுவ, வினோதமாவும் இருக்கும் உன் பேச்சு, விஷமமாவும் இருக்கும். மத்தவங்களுக்கு கேட்கறதுக்கு ஆத்திரம் தான் வரும் பார்த்துக்க. அந்த மாதிரி பண்ற நீ நீ பண்றது கொஞ்சம் கூட சரியில்லை. சித்த வாயை மூடிட்டு கம்முன்னு இருங்க. போனவ திரும்பி வந்தாதான் என்ன நடக்குது ஏது நடந்ததுன்னு தெரியும். அதை விட்டுப்புட்டு எல்லாத்தையும் தூக்கி லலிதா மேல போடுறீங்களா என்ன? ஏட்டியா இங்க பாருடி ஒட்ட ஒல்லி குச்சிய, சித்த வாயை முடிக்கிட்டு செவனோன்னு நில்லு. வந்ததுலேருந்து நின்றுக்கிட்டே எல்லா கதையும் கேட்டுக்கிட்டு என்னென்ன பேசுறா பாரு. இங்க பாருடி செய்யா உனக்கு தான் சொல்றோம். அப்படிலாம் பேசாதாவ மட்டும் யாரு? ம் நம்மகிட்ட எம்மோ விசுவாசமா எப்படி இருக்கிறா, அவளை போய் இப்படி சொல்றீங்களா மனசாட்சி இல்லாத.
நீ ஒரு ஆள். அவ சொன்னான்னு நான் சொன்னேன், உடனே அந்த அக்கா கோச்சிக்குமா? ஆ என்னம்மா போ, என்னம்மா யாரை என்னம்மா சொல்லிக்கிட்டு போங்க, நான் எது சொன்னாலும் தான் தப்பாக வந்து முடியுதே. அட அக்கா நான் விளையாட்டுக்கு சொன்னேன், என்னக்கா இதுக்கு போய் நீ இப்படி கோவமாக சீரியஸாக பேசுகிற? அப்படிலாம் ஒன்றும் இல்லைக்கா. என்னடி நீங்கள் செத்த நேரம் என் அடி வயிறு கலங்கி போச்சுட்டி. யாருக்கிட்டையும் நான் பிரச்சனை பண்ணாத ஆளுன்னு உங்களுக்கு தெரியும். ம் யாருக்கிட்டையுமே பண்ண மாட்டேன்னு நல்லாவே தெரியும். அதை மீறி என்னை இப்படி கொஞ்ச நேரத்தில் நான் எனக்கு சட சடன்னு வந்து போச்சு தெரியுமா? ம் என்னடி சொல்லி இப்படிலாம் யோசிக்கிறாள? இங்கே பாருடி சொல்லி இப்படிலாம் நினைக்காத. நானும் பஞ்சவர்ணம் தக்கா மாரி உங்கள் மேலே பாசமாக இருக்கிற, நீங்கள் தாண்டி என்னை கூட்டுக்குள்ளே சேர்க்கவே மாட்டிக்கிறீங்க.
ஆமாம், இது என்னமோ நான் எனக்கு சுத்தமாக அப்பிலேருந்தே எனக்கு இது மேலே ஒரு நல்ல அபிப்பிராயமே கிடையாது. என்னமோ பாசம் வச்சுக்குதான், பாசம் வெங்காய பாசம். ம் இங்கே பாருக்கா, நான் உன் காதில் சொல்கிறேன் பார்த்துக்க. நீ வந்து அந்த அக்காவை நம்பிக்கிட்டு நீ எங்களெல்லாம் ம தரக்குறைவாக நினச்சிக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்க, சத்தியமாக பேச மாட்டேன், கிளம்பிடுவோம் பார்த்துக்க. ம் என்னமோ பேசிட்டாங்கன்னு அதுகளுக்கு சப்போர்ட் வாங்கிட்டு பேசுகிற என்கிட்ட நீ எப்படி எரிஞ்சு எரிஞ்சு விழுவுறியா? என்ன ஒன்றும் சரிப்பட்டு வரல பிறகு உனக்கு. அக்கா, இடையில வந்தவங்கள என்னைக்கு சேர்த்துக்காதன்னு நான் உனக்கு எத்தனை நாள் சொல்லியிருக்கிறேன். புத்தி இருக்கா என்னன்னு எனக்கு தெரியல. ஆ எதுவாக இருந்தாலும் நம்ம மூணு பேர் தான்க்கா, யாரையும் உள்ளே சேர்க்காத சேர்க்காதன்னு நான் சொல்லிக்கிட்டேன்.
ஏட்டி என்னடி இப்படி பேசுகிற? கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாத. அவன் நெசமாலும் நமக்கு உண்மையாக நம்பிக்கையாக நாணயமாக இருக்கிறான். ம் எத்தனை வருஷமாக அவன் நம்ம கூட பேசிக்கிட்டு இருக்கிறான். நீ இப்படி சொல்லி சொல்லியே தாண்டி அவகிட்ட நான் கொஞ்சம் பாசமே இல்லாத மாதிரி என்னதான் அவள் பழகுனாலும் டிஸ்டன்ஸே மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கிறான். ம் ஏட்டி சொல்லி நூறே இருந்தாலும் இப்படிலாம் பேசாத டீ. அவளும் பாவம் எத்தனை வருஷமாக நம்ம கூட பேசிக்கிட்டு கொண்டுகிட்டு இருக்கிறா. இத்தனை வருஷமாகவும் அவளை ஒரு ஒரு பத்தாம் பொதுவாக வச்சுக்கிட்டு இருக்கிற ஒழிய அவளை ஒரு ஃப்ரெண்டுன்னு நம்ம பேசுகிறோமா? இது தப்புடி சொல்லி அப்படிலாம் பேசாத. எல்லாரும் தாண்டி நமக்கு வேணும்னு நினைக்கணும். இப்படிலாம் என்னடி நினைச்சி அப்படிலாம் நினைக்காதடி பாவம். அவள் காதில் வந்தால் என்ன மனசுக்கு கஷ்டப்படும் சொல்லு பார்ப்போம்.
ஏட்டிய வாடியே அழகு கேசரியா போன மச்சான் திரும்பி வந்தான்னா கதையா? என்னடி போனிய, என்ன ஐப்ரோ அது கட்டினிமா பண்ணிப்புட்ட? ஆ என்ன ஒரு பாட்டம் ஆளும் வித்தியாசமாக இருக்கிற, இன்னும் ரொம்ப அழகுலாம் பூரிச்சு போயிருக்கு. இப்போலாம் நல்லா மஞ்சளாம் தேய்ச்சி குளிக்கிற பிறகு என்ன அடிக்காத சொல்லுட்டி. ஏட்டியா உன்னை தானே கேட்குறோம், இன்னும் வெக்கப்பட்டுக்கிட்டு நிற்கிறா வெக்க.
என்னக்கா நீங்கள் இப்படி கிண்டல் பண்ணுறீங்களா? ம் என்னக்கா ஊருக்கே தெரியும், உங்களுக்கு தெரியாதாக்கா? ஏக்கா நீங்கள்? ம் ஆமாம் ஆமாம் சொல்லிக்கிட்டாங்க மூணு பேர் வேலைக்கு போனீங்கன்னு. சரி அது கிடக்கட்டும், நீங்கள் மூணு பேர் தானே வேலைக்கு போனீங்க. ஏக்கா லலிதாக்கா நீங்களுமா வேலைக்கு போனீங்க? நீங்கள் வீட்டில் தானே இருந்தீங்க, உங்களுக்கு தெரியாதா எந்த கதையும்? ஐயையோ எனக்கே சொல்கிறதுக்கு வெக்கமாக இருக்குது. என்னக்கா நீங்கள் இப்படி என்ன வெக்கப்பட வைக்கிறீங்களா?
எக்கோ அப்போ இவ ஏதோ தரமான சம்பவம் பண்ணியிருக்கிறாக்கா. இவ தம்பி தானே ஓடி போனது அண்ணனா. அவன் போய் இப்போ ஆறு மாதம் ஏழு மாதம் ஆகுது, நல்ல மாசமாகவும் இருக்கிறாளாமா அவ. ஒருவேளை அந்த கதையை இவ இப்போ சொல்கிறாளா, இல்லை இவளே மாசமாக இருக்கிறாளா என்னன்னு தெரியலையே. ம்
அடி போடி போக்கத்தவள, உனக்கு என்னதான் சொல்றதுன்னு தெரியல. நல்ல வேலை அவ காதுல உள்ள அவ இந்த ஊர் வாயா அந்த ஊர் வாயா ஊர் ஊர் வாயிடியாவ. ஐயோ அவளை போய் மாசமா இருக்கிறான்னு சொல்றாளே இவ. அவளுக்கு இன்னும் கல்யாணமே ஆகலன்னு உனக்கு தெரியுமா தெரியாத? அடி கிறுக்கச்சி கிறுக்கச்சி, உனக்கு என்னதான் சொல்றதுன்னு தெரியலையே. அவளுக்கு இன்னும் கல்யாணமே ஆகல டீ. காதுல விழுந்தது கிழிச்சு கீழே போட்டுருவா பத்துக்க. சித்த வாய் கையை அடக்கிக்கிட்டு செவுனோன்னு நில்லு, செவுனோன்னு நான் பேசிக்கிறேன்.
என்ன சொல்லிவிட்டேன்னு இப்படி அப்படி கடந்துக்கிட்டு துடிக்கிற? ம் என்னமோ ஒரு கதை கணிப்பில் தான் சொல்கிறேன், யாரை தான் இந்த காலத்தில் நம்ப முடியுது? அதான் சொன்னோம், என்னமோ பயந்து நடுங்குறிய. ஆ சரியான தொட நடுங்கிக்கா நீனு. சரி சரி நான் வாயை முடிக்கிட்டு இருக்கிறேன், சித்த கம்முன்னு இரு, பயப்படாத.
என்ன எல்லாம் வாய் அடிச்சு போயிட்டீங்களே? ம் என்ன உங்களுக்கு தெரியுமா இல்லை என்ன கிண்டல் பண்றீங்களா?
அட என்னம்மா நீனு, ம் எங்களுக்கு தெரிஞ்ச நாங்கள் என்ன உன்னை கேட்கவா போகிறோம்? தெரியாத தானே கேட்குறோம். சொல்லிடி, என்ன என்னமோ சிலுத்துக்கிட்டு வெக்கப்பட்டுக்கிட்டு நிற்கிறா. சொல்லிடி ஏட்டி, கல்யாணம் கல்யாணம் யாரையும் பண்ணி புட்டியாடி? ஏட்டி நல்ல விஷயமாச்சம்மா. ம் உன் மனசுக்கு பிடிச்சவனை தானே நீ கல்யாணம் பண்ணணும், அப்போ தானே வாழ்க்கை நல்லா இருக்கும்.
என்னக்கா சொல்ற? யாரை பத்தி என்ன பேசிக்கிட்டு இருக்கிற? நானே என் கூட பிறந்தவன் ஓடி போயிட்டானேன்னு நான் எம்மா ஆட்டத்தில் இருக்கிறேன், என்னையாவது லவ் ஆகுது. எனக்கு இருக்கிற அழகுக்கெல்லாம் நான் நினச்சிருந்தா பண்ணிருக்கலாம். ஆனால் நமக்கு பிடிக்கிற மாப்பிள்ளை வர்ற வரைக்கும் நம்ம இருந்து தானக்கா கல்யாணம் பண்ணிக்கணும். என்னம்மா பேசுறீங்க? ஐயா ஐயா, நானும் அந்த மாதிரி ஆள் நான் நினச்சிங்க. நீங்கள் எப்படி தான் சொன்னீங்க இந்த மாதிரி?
அது என்னாடி நான் என்னாடி சொல்லிவிட்டேன்னு என்ன பிடிச்சி போ உழுக்குறியா?
ஏட்டி உனக்கு நல்ல அழகான மாப்பிள்ளை நீயே தேர்ந்தெடுத்துக்கிட்ட பிறக்குன்னு நான் நினச்சேன். ம் வேற ஒன்றும் இல்லட்டி. ஏட்டியா இந்த காலத்தில் தப்பு பண்ணால் என்னடி லவ் பண்ணால் என்னடி தப்பு? ம் என்னம்மா அதுக்கு போய் செலுத்துக்கிறா? ம் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டவங்க தான் இன்றைக்கி வாழ்க்கையில் சாதிச்சு பெரிய பெரிய ஆளுகளாக இருக்கிறாங்க.
அக்கா நல்லா தப்பிச்சக்கா, இல்லைன்னா போட்டு உன்னை கிழிச்சு கீணம் போட்டிருப்பா இவ. பொல்லாத ஆளு, அவகிட்ட போயா காதலு லவ்வை பற்றி பேசுனா ஐயோ அதை அவளையே கேட்டுப்புட்டு நல்ல வேலை சமாளிச்ச. இல்லை இன்னைக்கு உனக்கு கீணம்தான் போ. என்னம்மா சமாளித்து அவளை மைண்டு டைவர்ட் பண்ணிட்டேன்.
ஆமாட்டி, நான் வேற ஏதோ அசக்க பசக்கா கேட்டுப்புட்டோம்.
அப்படி சொல்கிறேன் நீனு. இருந்தாலும் நமக்குலாம் அதெல்லாம் செட் ஆகாதுக்கா. நம்ம அப்பா அம்மா விட்டு மானத்தை வாங்கிக்கிட்டு நம்ம என்னத்தை போய் வாழ்ந்தோன்ற மாதிரி நானும் சின்ன வயசுலேருந்து வைராக்கியத்தோட இருக்கிற ஆளு. சரி அந்த கதையை விடு. ம் அப்போ நெசமானு தான் உங்களுக்கு தெரியலையா எதுவும்?
அட்டியா சொல்லிட்டு எம்மா நேரமாக இழுத்து அடிச்சுக்கிட்டு நிற்கிறா பாரு டீவா. ம் எனக்கு வர ஆத்திரம் வருது.
அதுவா ஒன்றும் இல்லை. ஆனால் மேலூர் தெரியும்லக்கா, மேலூரில் பெரிய சமீனாக்கா. என் மனசுக்கு பிடிச்ச மாதிரி அம்மா அமைதிக்கா, அம்மா குணம் பார்த்துக்க. அந்த குணத்தெல்லாம் வரவே வராது. அந்த மாதிரி ஒரு மாப்பிள்ளை நல்லா படித்த ஒரு என்னோட ரேஞ்சுக்கு. அதனால தான் பொண்ணு பார்த்து ஓகேன்னு சொல்லிட்டு போயிட்டாங்கக்கா. ஆ போய் போன்னு வர பண்ணி சொன்னாங்க பார்த்துக்க. ம் பிடிச்சிருச்சு பொண்ணு, வைகாசியில் கல்யாணத்தை வச்சுக்குவோம் அப்படின்னு சொல்லிவிட்டாங்க. அத்தை நம்ம என்னத்தை கடந்தோம், கிராமத்திலே இருக்கிறதால மூஞ்செல்லாம் ஒன்றுமே அழகு பண்ணாத கிடக்குறனே. சரி அத்தா நாம் போய் பியூட்டி பார்லர் போய் மூஞ்ச மூஞ்செல்லாம் திருத்திக்கிட்டு முடியெல்லாம் சரி பண்ணிக்கிட்டு வரலாம்ன்ட்டு வந்தேன். என்ன சொல்கிறீங்க? இந்த கதை ஊர் ஃபுல்லாக பேசியிருக்குமே, உங்களுக்கு தெரியலன்றீங்க. எனக்கே அதிர்ச்சியாக இருக்கு போ. அவ்வளோ ஊர் நம்ம ஊர் அவ்வளோவா திருந்து போச்சு.
எம்மா அக்கா லலிதா அக்கா பயமாக இருக்கு கை வச்சிருக்கிறது இவ பல்லு பார்த்தா. ம் ஆனாலும் இவ நல்ல வைராக்கியத்தில் இருந்து நல்ல சமீனு மாப்பிள்ளை பார்த்துருக்குறா போல் இருக்கு. பரவாயில்ல பரவாயில்ல, நாற்பத்தி ரெண்டு வயசு, என்னை விட வயசு அதிகம் காய் இவளுக்கு. ம் என்னம்மா என்ன அக்கான்னு கூப்பிடுவா பாரேன் இப்போ.
என்னக்கா நல்ல விஷயம் சொல்கிறேன், என்னமோ பயந்த மாரி வச்சுக்கிறீங்க மூஞ்ச. ஏக்கா சோதி அக்கா.
ஐயோ கடவுளை, உன்னை விட நான் சின்ன பிள்ளைதான்க்கா. ம் எனக்கு இருபத்தெட்டு வயசு தான் ஆகுது. என்னமோ என்ன போய் அக்கான்னு கூப்பிடுறியா? உனக்கு நாற்பத்தி ரெண்டு வயசு ஆகுது, என்ன போய் அக்கான்னு கூப்பிட்டுக்கிட்டு என்னக்கா இது?
அட அதில் என்ன இருக்குது? உனக்கு தான் என்னை விட முன்னாடி கல்யாணம் ஆகி பிள்ளையும் பெற்று பிள்ளை பள்ளிக்கூடம் போகுது. அப்போ அக்கானை கூப்பிட்டா என்னதான் தப்பு? எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலல்ல, அப்போ அக்கானை தான் கூப்பிடணும். அதுக்கு என்னமோ இப்படி அதிர்ச்சி ஆகி நிற்கிற என்னதான் தெரியல எனக்கு. வந்ததுலேருந்து உன் மூஞ்சி பயந்த மாதிரியா இருக்கு.
ஆடா ஒன்றும் இல்லைக்கா, சும்மா தான். தலைவலி தாங்கலை, அதனால தான்.
அடி என்னடி நாற்பத்தி ரெண்டு வயசுல பொண்ணு பார்க்க வந்துட்டு போயிட்டாங்க, பிடிச்சிருக்குன்னு சொல்லிக்கிட்டு இவ குதிக்கிற குதி இருக்கே அம்மா சாமி. எட்டியா நல்ல வேலை இப்பயாவது இவளுக்கு மாப்பிள்ளை வந்தானே. தயவு செஞ்சு இவனுக்கு அவளை கட்டி இழுத்துக்கிட்டு போங்க, இல்லைன்னா இவ தெரு பக்கம் போகவே முடியாது. போறவங்கள வரவங்கள நிற்க வச்சு நாளைக்கே நல்ல நறுக்கு நறுக்கு தைச்சதை கணக்கில் கொடு கொடுப்பா இவ. பொல்லாத ஆளு. என்னம்மா நல்ல மனசோட சொல்றா, நம்மளும் சொல்லுவோம் நல்லா இருக்குடி நல்லா இருக்கணும்டி நீனு. இத்தனை வருஷம் காத்துக்கிட்டு இருந்தியே, உன் பொறுமைக்கு நல்ல மாப்பிள்ளை போல இருக்கு. எட்டி அப்புறம் மாப்பிள்ளை என்ன தாண்டி வேலை செய்யறாரு? ஐயோ அக்கா, மாப்பிள்ளை தான் அவ்வளவு அழகா இருக்காருன்றான், சமீனில் இருக்காருன்ற, அப்புறம் என்ன வேலை என்ன வேலையா இருக்கும்? நான் வேலையை பற்றிலாம் ஒன்றும் கேட்கலக்கா, எனக்கு பிடிச்சி போச்சு அவ்வளவுதான், வேற ஒன்றும் இல்லை, கேட்கவும் இல்லை.
அதான் நான் எப்போ கல்யாணம் ஆகும் எப்போ கல்யாணம் ஆகும்னு இவ நின்றுட்டு இருந்திருப்பா. ம் அவள் ஆத்தா அப்பன் பார்த்த மாப்பிள்ளையெல்லாம் வேணாம் வேணான்னு சொல்லி கொடுத்தாக்கா இவளா நேரத்தை வளர்த்தி இப்போ கல்யாணம் பண்ணிக்கிறா. இவ சரியான பணத்தாசை பிடிச்சவக்கா. அப்போவே அவள் ஆத்தா அப்பா ஆத்தா சின்ன வயசுலேருந்து மாப்பிள்ளை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. எல்லாம் ஒருத்தவன் இவன் வந்தால் அவனுக்கிட்ட பணம் இல்லைன்னுவா, அவன் வந்தால் அவனுக்கிட்ட காசு இது என்ன வயசு இல்லைன்னுவா, அப்புறம் இன்னொருத்தன் வந்தால் மண்டையில் முடி இல்லைன்னுவா, பல்லு சரியில்லைன்னுவா, கண்ணு சரியில்லை, கால் சரியில்லை, இப்படியே சொல்லி சொல்லி என்னம்மா இவன் அழகுக்கு ஒருத்தவன் பிடிச்சி போய் வந்து அதுவும் அம்மா அழகாக இருக்கிறான்றாலே எனக்கு ஒன்றும் விளங்கலையே, எந்த ஒரு மாப்பிள்ளைன்னு நம்மளும் விசாரிக்கணும்க்கா. என்னம்மா ம் ஏட்டி அழகு கேசரியே, நல்லபடியாக உனக்கு மாப்பிள்ளை செட்டாச்சு, அதே பெரிய விஷயமுட்டி. ஆ ஏட்டி அடிக்கடி வந்து வந்து எங்கள் கூட இருந்துட்டு போடி, சும்மா அங்கே போய் வீட்டிலே உக்காந்துக்கிட்டு என்னத்தை கண்டுக்கிட்ட, எப்போ பாரு உங்கள் அப்பா ஆத்தால கேள்வி கேட்டுக்கிட்டு வஞ்சிக்கிட்டு கிடப்ப, அதெல்லாம் விட்டு தள்ளு. இங்கே பாரு நான் சொல்கிறேன் பார்த்துக்க, கல்யாணம் பண்ணிக்கிட்டு போனேன்னு வச்சுக்கியேன் உன் புருஷன்கிட்டலாம் பந்த பாசமாக பழக கற்றுக்கடி. எப்போ பாரு எரிபுரி எரிபுரின்னு இருந்தேன்னு வச்சுக்கியேன் அப்புறம் ஆம்பளைகளுக்கு கோவம் வந்துடும் பார்த்துக்க. உனக்கு சொல்கிறது புரியுதா என்ன?
ஆமாக்கா, நீ சொல்கிறதும் கரெக்டு தான். இத்தனை வருஷம் ஒன்றும் விளங்காம சும்மா கத்திக்கிட்டு சண்டை வாங்கிட்டு கிடந்துட்டு இருந்திருக்கலாம். எனக்கே நான் நினச்சா கஷ்டமா இருக்குது. என்னம்மா புரிஞ்சுக்கிட்டே ஆள வரைக்கும் போதுட்டி. சரி சரி, என்னமோ நிச்சயதார்த்தம்லாம் பண்ண போகிறாங்களட்டுக்கு உனக்கு. ஏன் ம மசங்க நேரத்தில் வந்து நிற்கக்கூடாது டீ, நேரமாக போ. ம் வாரம் வீட்டுக்கு வாரோம் நாங்கள் எல்லாம். சரி சரி வாங்க. இப்போ எல்லாரும் என்கிட்ட நல்லா பழகிட்டீங்க. இனிமே பொண்ணு வீட்டு சைடில் ஃப்ரெண்டு யாருன்னா நீங்களாக தான் இருக்கணும். உங்கள் எல்லாரும் நான் என் ஃப்ரெண்டாக ஏற்றுக்கிட்டேன். அடிக்கடி வீட்டுக்கு பக்கம் வந்துட்டு போங்கக்கா.
இது மூஞ்சிக்கு இதுக்கு நம்ம ஃப்ரெண்டான், எனக்கு ஆத்திரம் வருது. சரியாக்கா என்னக்கா இது, சீக்கிரம் துரத்தி விடுவல.
ஆட்டி உனக்கு அவளை பிடிக்கவே மாட்டேங்குது. என்னம்மப்பா, எவ்வளோ இருந்தாலும் நம்ம பாசமாக தாண்டி பேசணும், தப்பு இல்லை. அப்போ தான் நமக்கு ஆபத்து சமயத்தில் ஏதாவது ஒரு வகையில் உதவி பண்ணுவாளுவோ.
சரிடி, எனக்கு தெரியவே இல்லை பார்த்துக்க. இப்படி சொல்லும்போது தான் எனக்கு தெரியுது இம்மா பெரிய சந்தோஷமான விஷயம். இவ்வளோ பெரிய ஊரில் ஒரு கதைன்னா பரவிடுமெட்டி. என்னடி சொல்கிற, எங்களுக்கே தெரியாத இம்மான கதை நடந்திருக்கம்மா. ம் தெரிஞ்சிருந்தா பொண்ணு பார்க்குற அன்னைக்கு நான் வந்திருப்பேன், மாப்பிள்ளைய ஒரு எட்டு பார்த்துருப்பேன் டி. என்னம்மா ஏன் புருஷனை பார்க்க எங்களுக்கு கொடுத்து வைக்கல பாருக்கு. சரி அது கிடக்கட்டும், நேரத்தோட போடி, மசங்க நேரத்தில் நிற்கக்கூடாது.
அடியா இங்கே யாரடி அழகு கேசிரியா, மூஞ்சில முடிய மட்டும் திருத்தக்கூடாது. ம் மூஞ்சையும் நல்லா பல பல பலன்னு பாலிஸ் ஆக்கி வைடி. என்னமோ தார் ரோட்ல பல வண்டி ஏறி மேலே போய் வந்த மாதிரி மூஞ்செல்லாம் பருப்பருவா வாரி கொட்டி கிடக்கு. அசிங்கமா அதெல்லாம் போய் சரி பண்ணி சீக்கிரம், உனக்கு கல்யாண நாளுக்குள்ள, புரியுதா இல்லையா? ஆமாக்கா, எனக்கே அதை நினச்சி கஷ்டமாக தான் இருக்கு. சரி பின்ன நான் கிளம்புறோம்.